நல்லா இருக்குமா?
கொஞ்சம் ஒதுங்க. வேலைப்படி மாப்பிள்ள, லைனை கரெக்ட் பண்ணுங்க. போய் 50 ஆளுக்கு ஒரு ஆள் கரெக்டாக நில்லுங்க. அங்க பிரசாதம் வந்துடும். அதனால லைனை முதல்ல கரெக்டாக உட்கார வைங்க.
உட்காரவே இல்லை யாரும்.
யாரும் எந்திரிக்க விடாதீங்க. கோயில் மாப்பிள்ள போங்க. சுதாகர், ஏப்பா சுதாகர் லைன் பாருப்பா. பவன் மாப்பிள்ள நீங்க எப்படியே இங்கிட்டு போங்க, தெக்காம போங்க. ஏய் பிரசாதத்தை கொண்டு வர முதல்ல இலை போகணும் பொறுங்க.
ஏன் இன்னும் இங்கிட்டலாம் உட்காரல?
ஒரு ஆளுக்கு ஒரு இலை உட்கார்ந்தவங்களுக்கு தான் கொடுக்கணும். கொஞ்சம் ஓரமா அந்த நெட்ல போடுங்க. இடம் இலையே இலை அப்படியே வடக்காம காமாட்சி கோயில் வரைக்கும் போங்க. அப்படியே ஒவ்வொரு கட்டா எடுத்துக்கிட்டு அந்த கடைசியில இருந்து வாங்க. நிக்கிறவங்களுக்கு இலை தராதீங்க. பக்தர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், நின்றுக்கிட்டு இலை வாங்காதீங்க. ஒருத்தருக்கு ஒரு இலை வாங்குங்க. இந்த இலையெல்லாம் வந்து இப்போ பதப்படுத்துறதே கிடையாது. சிரமப்பட்டு வாங்கிட்டு வரோம். அதை வந்து வீணாக்காம ஒருத்தருக்கு ஒரு இலை வாங்குங்க. சேஃபாக இருக்கும், கிளியாது, நல்லா இருக்கும். ஒரு இலை வாங்கினா போதும். லைனுக்கு அந்த பக்கமா அங்க உட்கார வச்சு கொடு இலையா. அங்க பார்த்தாங்கன்னா அதே மாதிரி எல்லா இடத்துலையும் எழுந்திரிச்சுக்குவாங்க. கணபதி என்ன வேகமா போ போங்க. லைன் அந்த இலைய கடைசி கொண்டு போங்க. காமாட்சி கோயில் இங்கே ஏப்பா இந்த பக்கம் பத்திராபீஸ் வரைக்கும் உட்காரல. இங்கே யாரு பவுன் மாப்பிள்ள இலை கொடுத்த இலை வந்துருச்சா? இந்த வார்த்தை இந்த போ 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 வரும் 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 வரும். மாப்பிள்ள இலைய அந்த பத்திராபீஸ் வரைக்கும் கொண்டு போங்க. இலைய எடுத்துட்டு போங்க. இன்னும் இலை உள்ள போல. கடைசிக்கு கொண்டுட்டு போங்க. ஆளாளுக்கு பேசணும் எடுக்காதீங்க. ரெண்டு வண்டியில இங்கிட்ட இங்கிட்ட போடட்டு, நீங்க வந்து கொட்டி கொட்டிக்கிட்டே இருங்க. சைடில் இருக்கிறவங்க இடைஞ்சல் பண்ணக்கூடாது. எட்டி வாங்குறேன்னு மேல இருக்க முன்னாடி கீழே ஓட்டக்கூடாது. கொஞ்சம் வேலை செய்யறவங்களை தவிர மற்றவங்களாம் கொஞ்சம் கரெக்டாக லைன்ல உட்காருங்க. எல்லாரும் நடுவில் நின்று நடுவில் இது பண்ணிட்டு இருக்காதீங்க.
முன்னாடியே வந்திருந்தாங்க இங்க உட்காந்து.
எல்லாம் கேப்பா தும்பலை கொண்டு வரணும் வரணும் மாப்பிள. தும்பலை கொண்டு வரணும். என்ன போயிடுச்சா? ஏ என்ன எவ்வளோ தூரம் போயிருக்கு? இன்னொரு ஆள் வரணுமா? யாரோ ஒருத்தர் வாங்க. இலை எடுக்க ஒருத்தர் வாங்க. அடே சுப்பிரமணியனே இங்க வா. ஒரு கட்டை எடுத்துக்கொண்டு அவங்கள்ட்ட கொடு. தீர தீர கையில கொடு.
இப்போ அங்கே போயிடுச்சா? நிப்பாட்டாதீங்க. எல்லாத்துக்கும் பிரசாதம் இருக்குது, எந்திரிச்சு நின்று வாங்காதீங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம். ஆமாம், அந்த கடைசியிலேருந்து இந்த கடைசியிலேருந்து ஆரம்பிக்கணும். நடுவில் வந்து முடியும் போது தான் மற்றவங்களாம் இது பண்ணணும். ஏன் பாப்பா? அவர் முக்கியமானவர். ஒன்று ஒன்று ஒன்னேத்த இங்கே பாரு, ஒன்னேத்த அந்த பாப்பா நடுவில் நிற்கிறாருங்குது. பத்திராட்சி கிட்ட எல்லாம் கொண்டு போங்க. மாப்பிள மாப்பிள ஒரு கட்டை கொடுத்து விடுங்க. அப்படியே தண்ணியில நினைக்காம கொடுக்காதீங்க, கிழிஞ்சு போகும். தண்ணியில நினைச்சு முக்கிய கொடுங்க, எல்லாரும் கிழிஞ்சு போகும். தண்ணியில நினைச்சு கொடுங்க. ஹலோ பாபா, இங்க உள்ளேயே 2-3 பேர் இலை கொடுக்குறீங்க 35 பேருக்கு. அங்க போங்க, இங்க ஆயிரக்கணக்கில் உட்காந்துருக்கேன், அங்க இலை கொடுங்க. ஏன் பூரா இங்கே உட்காந்து கொடுத்துருக்கீங்க, அங்க போங்க. எப்பா நினைச்சு நீங்க ஒரு ஆள் கொடுத்தா போதும் பாங்க கொடுக்க வரைக்கும். அவர் சங்கர் மாமனே கொடுத்துக்குவாரு எல்லா பக்கமும். மாப்பிள்ள நீங்க இலைய கொஞ்சம் வெளியில கொடுங்க மாப்பிள்ள, வெளியில கொடுங்க. இங்க அவர் ஒரு ஆள் கொடுத்துருவாரு மாப்பிள்ள. இலை முடிஞ்சா இந்த உள்ள கொண்டு போங்க. இது பத்திராபீஸ் பண்ணிட்டு போங்க மாப்பிள்ள. இங்க போய் கொடுத்தாச்சா? இலை புள்ள கொடுத்தாச்சா? இங்க இலை பூரா கொடுத்தாச்சா? இலை நீங்க கொடுத்தா சொன்னாதான் பிரசாதம் கொடுக்க சொல்லணும். ஏப்பா பரணி மாப்பிள்ள, நீங்க அந்த தலைவுல இருந்து வாங்க. அங்க ஒரு வண்டி இருக்கா? அங்க 10 ரூபா வந்துருச்சா? சத்தி கணேசன் இலை வந்துருச்சா? பிரசாதம் கொடுக்க சொல்லலாமா? ஏ பத்திரம் எல்லாம் கொண்டு வாப்பா தம்பி. வச்சுட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. பிரசாதம் வைக்கிற அன்பர்கள் கையை ரெண்டு கையையும் கூட்டி அள்ளி வைங்க. காமாட்சி கோயில் லாஸ்ட்டு, இங்கிட்டு பத்திரம் லாஸ்ட்டு, இங்கிட்டு தும்பலக்குன்றோட இந்த லாஸ்ட்டு. கொடுக்க ஆரம்பிங்க, பிரசாதத்தை கொடுக்க ஆரம்பிங்க. ரெண்டு கையில அள்ளி வைக்கணும், ரெண்டு கை சேர்த்து அள்ளி வைக்கணும். இந்த இங்க இருந்து கொண்டுட்டு போறவங்க வண்டியில தீர்ந்து போச்சுன்னா கொட்டிட்டு கொட்டிட்டு வாங்க. மாப்பிள்ளை இலைய பூரா கொண்டாந்துருங்க, உள்ள வச்சிருங்க. இலையே உள்ள கொண்டாந்துருங்க. சுமித் ராஜா வாங்க. வாங்க. போய் கொடுக்க சொல்லுங்க, கொடுக்க சொல்லுங்க. வைக்க காமாட்சி கோயில்ல பிரசாதம் வைங்க. பிரசாதம் வாங்கினவங்கள எந்திரிக்க விடாதீங்க. பக்கத்துல வந்துருச்சான்னு பாருங்க. நீங்க கிடைச்சவொடனே எந்திரிச்சிடாதீங்க. அரகரா சொல்லாம சாப்பிடக்கூடாது, அரகரா சொல்லாம எந்திரிக்க கூடாது. இந்த பிரசாதத்தினுடைய முழு பலனை அனுபவிக்கணும்னா எல்லாருக்கும் கிடைச்சிருச்சான்னு தெரிஞ்சுட்டு நீங்க சாப்பிடணும், தெரிஞ்சுட்டு நீங்க எந்திரிக்கணும்.
ஸ்ரீமத் கள்ளியடி குருநாதர் அவர்களின் 42வது குரு பூஜையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் அன்னதானத்திற்கு பொருளுதவியும் நன்கொடையும் வழங்கிய நல் உள்ளங்கள் அனைவருக்கும் ஸ்ரீமத் கள்ளியடி குருநாதர் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த உட்கார்ந்து மருதவரா, நான் தான் உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு குடு குடுன்னு சொல்றேன், நிக்கிறவங்களுக்கு கொடுக்காதீங்க. மாப்பிள்ள மூர்த்தி மாப்பிள்ள, பரணி மாப்பிள்ள, உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு கொடுங்க, நின்றுட்டு இருக்கவங்களுக்கு கொடுக்காதீங்க. இல்லாட்டி அங்கே உட்கார்ந்துக்கிட்டு அப்படியே இலையை மாற்றி விட சொல்லுங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீமத் கள்ளியடி குருநாதருடைய 42வது குரு பூஜை விழாவிற்கு 5 தினங்களாக தொடர்ந்து சர்வபூர்வமான அன்பு அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வெகு சிறப்பாக முளைப்பாரியை ஏற்பாடு செய்து 5 தினங்களும் கும்மி பாட்டுடன் சிறப்பாக வழிபாடு செய்த அனைத்து மகளிர்களுக்கும் இதற்கு பேருதவியாக இருந்த.